வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நவம்பர் நாலு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, U P S C prelims cum mains, T N P S C prelims cum mains, R R B banking, அப்புறம் R B I grade B exam, R B I assistant. So இதை மாதிரி இப்போ ஸோ மெனி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதில் கரண்ட் அஃபேர்ஸ் தான் ஒரு ஆளை பாஸ் பண்ணுறதும் பாஸ் பண்ணாத வைக்கிறதும் ஒரு துருப்புச்சீட்டு. ஸோ அப்படிங்கிறப்போ நாங்கள் தமிழில் கொடுக்குறோம், ஓகேவா? தமிழில், ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழில் தான் கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்ற மற்ற ஸ்டேட்லலாம் ஏகப்பட்ட இங்கிலீஷில் கரண்ட் அஃபேர்ஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இருந்தாலும் தமிழ்நாட்டில் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தமிழில் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம். வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வ சர்வதேச கடற்படை மதிப்பாய்வு சர்வதேச கடற்படை மதிப்பாய்வு ஐஎஃப்ஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மிலன் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஐஓஎன்எஸ் தலைவர்கள் மாநாடு ஆகியவற்றை முதல் முறையாக ஒரே நேரத்தில் நடத்தும் நகரம் எது அப்படின்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்துல தான் இது நடக்குது, ஓகேவா? விசாகப்பட்டினம் எங்க இருக்கு? ஆந்திரா மா ஆந்திரால இருக்கு. ஓகே ஓகே விசாகப்பட்டினத்துல இது அனைத்துமே சர்வதேச எக்ஸசைஸ் மிலன்னு பேரு, ஓகேவா? இன்டர்நேஷனல் ஃபிளீட் ரிவ்யூ, ஐஎஃப்ஆர்னா international international fleet review fleet ரிவ்யூன்னு சொல்லுவாங்க. இதுவும் மிலன் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் ஐஓஎன்எஸ் தலைவர்கள் மாநாடு ஆகிய மொத்தம் மூணு விஷயங்கள் சேர்ந்து நடக்கிறது எங்க அப்படின்னா விசாகப்பட்டினத்துல, ஓகேவா? ஐஓஎன்எஸ் கான்க்ளேவ் ஆஃப் சீஃப் அப்படிங்கிற இந்த இது, ஓகே. அதுக்கப்புறம் விசாகப்பட்டினம் சொல்லியாச்சு. இந்தியா பிப்ரவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விசாகப்பட்டினத்துல மூன்று முக்கிய சர்வதேச கடல்சார் நிகழ்வு நடத்தியிருக்கு, ஓகேவா? இந்த நிகழ்வுல சர்வதேச கடற்படை மதிப்பாய்வும் மிலன் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இந்திய பெருங்கடல் கடற்படை கருத்தரங்கம், இந்தியன் ஓஷன் கருத்தரங்கம். ஸோ இந்த நிகழ்வு மூன்றும் முக்கிய ஒரு கடல்சார் விஷயமா ஒரு மீட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விசாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு, ஓகே. இது பிராந்தியத்துல முழுவதும் பாதுகாப்பு, வளர்ச்சி மற்றும் கூட்டு பொறுப்பை ஊக்குவிக்க இந்த சாகர், ஓகேவா, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடினால இந்த பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி, அதாவது mutual and holistic advancement of security and growth அப்படின்னு சொல்லுவாங்க. Security and growth for all in the region. சாகர்னா அதான், சாகர்னா security security and growth for all the region.
For all the region. அது இந்த இதை வந்து விரிவுபடுத்துறது அந்த சாகர் திட்டம். உலகம் முழுவதும் வந்து கடற்படைகள் பங்கேற்ப இதில் அழைக்கப்பட்டிருக்கு. இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான ஐஓஎன்எஸ் தலைவர்கள் மாநாடும் இந்திய தலைமையில இது நடைபெறுது. ஓகே, அடுத்த கொஸ்டின். அதுக்கப்புறம் இதை ஒட்டுன முக்கியமான பயிற்சிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துருவோம். இது முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிசூல் பயிற்சி. திரிசூல் பயிற்சி இந்தியா தனது வருடாந்திர திரிசூல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்படை போர் பயிற்சியை தொடங்கியிருக்கு. அப்புறம் உடற்பயிற்சி பெருங்கடல் வானம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இது நடந்திருக்கு எங்க அப்படின்னா நேட்டோ உறுப்பு நாடுகள் பங்கேற்கிற முதல் இதுதான். அப்புறம் ஸ்லைனெக்ஸ் இலங்கை மற்றும் இந்திய கடற்படை பயிற்சி ஸ்லைனெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் போங்கோ சாகர் இந்தியா மற்றும் வங்காளதேசத்துக்கு உண்டான மிலிட்ரி எக்ஸசைஸு. அப்புறம் யூத் அபியாஸ் இந்தியா மற்றும் அமெரிக்கா நடத்துகிற ஒரு எக்ஸசைஸு. இந்திரா பயிற்சி இந்தியா மற்றும் ரஷ்யா சேர்ந்து நடத்துகிற இராணுவ கூட்டு பயிற்சி. அப்புறம் சூரிய கிரண் பயிற்சி இந்தியா மற்றும் நேபாளம் நடத்துகிற இராணுவ பயிற்சி. சக்தி மற்றும் வருணா அண்ட் கருடா இந்தியா மற்றும் பிரான்ஸ் சேர்ந்து நடத்துகிற இது ஒரு இராணுவ பயிற்சி. அதுக்கப்புறம் கான்குவெஸ்ட் இராணுவ பயிற்சி மங்கோலியால நடந்திருக்கு. அப்புறம் தாலிஸ்மேன் சேபர் இராணுவ பயிற்சி அப்படின்னா அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா மைத்ரி பயிற்சி. அப்புறம் வந்து மைத்ரி அப்படிங்கிற பயிற்சி இந்தியா மற்றும் தாய்லாந்து நடத்துது. அப்புறம் சமுத்திர சக்தி அப்படிங்கிற ஒரு பயிற்சி இந்தோனேஷியாவோட நடத்துறது. இது அனைத்துமே இம்பார்ட்டன்டான ஒரு எக்ஸசைஸ். ஓகேவா, இராணுவ எக்ஸசைஸு. ஸோ இதை ஒரு தடவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, நவம்பர் ரெண்டு நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெற்ற ஐஐடி கான்பூரின் அறுபத்தி ஆறாவது ஐஐடி கான்பூரின் அறுபத்தி ஆறாவது நிறுவன தின விழாவில் ஐஐடிகே முன்னாள் மாணவர்களுக்கான மிக உயர்ந்த கௌரவமான அதாவது டிஸ்டிங்ஷன் அலுமினி விருது டிஸ்டிங்ஷன் அலுமினி விருது யாருக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க? அதாவது இதுல யார் சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிறாங்க அப்படின்னா distinguished alumni award distinguished alumni award. So இது அப்படியே இது பண்ண வேணாம். Distinguished distinguished alumni award alumni award இதுக்கு முன்னாடி படிச்சவங்களுக்கு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஞானேஷ்குமார். ஓகேவா, அவர் அதுக்கு ஐஐடி கான்பூர் அறுபத்தி ஆறாவது நிறுவன தின விழாவில் ஐஐடி முன்னாள், அதாவது ஐஐடி கான்பூர்ல முன்னாள் படிச்சவங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, நவம்பர் ரெண்டு ரெண்டாம் தேதி தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஐஐடி கான்பூரின் அறுபத்தாறு நிறுவனத்துல கௌரவிக்கப்பட்டிருக்கிறாரு. ஞானேஷ்குமார் ஐஐடி கான்பூரின் முன்னாள் மாணவராகவும் இருக்கிறாரு. ஓகே, ஐஐடி கான்பூரின் மிக உயர்ந்த கௌரவமான சிறப்புமிக்க முன்னாள் மாணவர் விருதை அவர் ஞானேஷ்குமார் பெருக்கு பெற்றிருக்கிறாரு. ஓகேவா, நான்கு ஆண்டுகள் மாணவராக இருந்த இந்த நிறுவனத்தின் மீது ஞானேஷ்குமார் பேசுறது எப்பொழுதுமே அந்த அலுமினி மீட்டிங்கில் கண்ணீர் கம்பளம்லாம் இருக்கிறது. அப்புறம் எல்லா ஒரு பாஸ்டன்ஸும் சொல்கிறது வழக்கம் தானே, அதெல்லாம் தான் நடந்திருக்கு. ஓகே ஓகே அடுத்தது மூன்றாவது கொஸ்டின் பார்ப்போம். சமீபத்தில் பாதுகாப்பு க கணக்குகளின் கட்டுப்பாட்டு ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர், அதாவது controller general of defence account, controller general of controller general of defence account இதுல யார் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விஸ்வஜித் சாகாய் அப்படிங்கிறவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்ரீ விஸ்வஜித் சாகாய்ங்கிறவர் senior bureaucrat of Indian defence account service, ஐடிஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்ங்கிற மாதிரி இந்தியன் டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சர்வீஸுங்கிறது ஒரு சர்வீஸ் மாதிரி தான். ஸோ இதில் நியூ கண்ட்ரோலர் ஜெனரல் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ அதான் இது. இந்திய பாதுகாப்பு கணக்கு சேவையின் மூத்த அதிகாரியான ஸ்ரீ விஸ்வஜித் சாகாய புதிய பாதுகாப்பு கணக்குகளின் கட்டுப்பாட்டு ஜெனரலாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்திய முக்கிய இந்த முக்கிய இது பொதுவா பொது நிர்வாகம் பாதுகாப்பு நிதியில முப்பது ஆண்டுகளுக்கு மேல இவருக்கு சர்வீஸ் இருக்கு. பாதுகாப்பு கணக்குகளின் கட்டுப்பாட்டு ஜெனரல் நிதி விஷயங்கள்ல பாதுகாப்பு அமைச்சகத்தின் முதன்மை ஆலோசகராகவும் இவர் இருக்கிறாரு. ஓகேவா? என்னதுன்னா ministry of defence and financial மேட்டர்ஸ்ல இவர் பிரின்சிபல் அட்வைசராகவும் இருக்கிறாரு. அடுத்தது நாலாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்திய கடற்படையின் நாற்பதாவது தலைமை பொருள் பொறுப்பாளராக பொருளாளராக பொறுப்பேற்றவர் யாரு அப்படின்னா fortieth chief of material in the Indian Navy. Fortieth chief of நாற்பதாவது தலைமை பொரு பொருளாளராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஸ் அட்மிரல் பி சிவகுமார் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. Okay, vice admiral B Sivakumar இவர் வந்து கிரண் தேஷ்முக்கிற்கு பிறகு துணை அட்மிரல் பி சிவகுமாரா இருந்தவர். இப்போ ஏவிஎஸ்எம் இந்திய கடற்படை நாற்பது தலைமை பொருளியல் ஆக ஆக அதுவா பொறுப்பேற்க போறாரு. சீஃப் ஆஃப் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க, சிஓஎம். ஸோ சீஃப் ஆஃப் மெட்டீரியல்ங்கிறது சி இந்தியன் நேவி ஆஃபீஸர்ல ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு போஸ்ட்டு. ஆயுதங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட அனைத்து கடற்படை அமைப்புகளான பராமரிப்பு, வாழ் வாழ்க்கை சுழற்சி ஆதரவு மற்றும் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பை ஃபுல் இதுலேயும் மூத்த பொறுப்பாளராக இவர் தான் இருக்கிறாரு. ஓகே, சிவகுமார். அடுத்தது இந்திய பேக்கேஜிங் நிறுவனம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுது? அதாவது Indian Institute of Packaging, Indian Institute of Indian Institute of Packaging Indian Institute of Packaging autonomous body, இது வந்து ஐம்பதாவது இயரை செலிப்ரேட் பண்றாங்க. இது எந்த அமைச்சகத்தின் கீழ் வருது அப்படின்னா Ministry of Commerce and Industry. ஓகேவா? Ministry of Commerce and Industry, வணிகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் இந்த இந்திய பேக்கேஜிங் நிறுவனம் உள்ள வருது. ஓகே, இந்திய பேக்கேஜிங் நிறுவனம் சமீபத்தில் அதன் புதிய பெங்களூரு மையத்தை நிறுந்திருக்கு. ஐஐபி என்பது இந்திய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் இங்கும் ஒரு தன்னாட்சி அமைப்பு. இது ஒரு பிரைவேட் பார்ட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மும்பையை தலைமையிடமாக கொண்டு ஹெட் குவார்டர்ஸாக கொண்டு இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது புதுமையான பேக்கேஜ் வடிவமைப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட பேக்கேஜிங் தரநிலை மூலம் இதை ஏற்றுமதி செய்வாங்க. ஸோ இது சோதனை மற்றும் ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு அப்புறம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லாம் இதில் நடக்கும். ஓகே, அதுக்கு அடுத்தது ஆறாவது கொஸ்டின். சமீபத்தில் செய்திகள்லாம் நம்ம அடிக்கடி காணப்பட்ட இரண்டு நாடுகள் வழியாக ஒரு நதி பாயுது. என்ன அப்படின்னா வழியாக குனார் நதி. இதோ குனார் நதி, குனார் ரிவரு எதுக்கு கீழே பாயுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில இந்த குனார் நதி பாயுது. Okay, Afghanistan and Pakistan, Afghanistan மற்றும் பாகிஸ்தான் இடையே பகிர்ந்து கொள்ளப்படும் குனார் நதியின் குறுக்கே அணை கட்டுவதற்கு இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவு அளித்திருக்கு. ஓகேவா, அணை கட்ட போறாங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஒரு மூவ் தான். நீர் பகிர்வு தொடர்பாக ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே இந்த இது வரப்போ இந்த டேம் கட்ட போறாங்க. காமா நதி என்று அழைக்கப்படும் குனார் நதிக்கு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஓகேவா, இந்த நதி இதுல கிழக்கு ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானின் வடக்கு கைபர் இதுக்குள்ள நதி உருகும் பனிப்பாறைகள் மற்றும் பனியால் இது பண்றதுல இதுல டேம் கட்டுறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அடுத்தது இந்திய டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா தனது கடைசி தொழில்முறை இதிலிருந்து அவர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு. ஓகேவா, இவர் பேர் என்ன அப்படின்னா ரோலக்ஸ் பாரிஸ் மாஸ்டர்ஸ்லேருந்து அவர் தன்னோட போட்டியிலேருந்து வெளியேறாரு. ஓகே, இந்திய டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா ஓய்வு பெறாரு. டென்னிஸ் வீரராக அவர் தொழில்முறை வாழ்க்கை இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக, அதாவது two twenty decade two decades நடந்திருக்கு. ஸோ மேத்யூ எப் எப்டனுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆஸ்திரேலியா ஓப்பன் வெற்றி பெற்றதன் மூலம் இவர் போபண்ணா இரட்டையர் தரவரிசையில் முதலிடம் பிடித்தார். ஓகே, ஸோ இவர் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு. அடுத்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்நேஷ்னல் செஸ் போட்டியில சமீபத்தில் ஃபைடு சதுரங்க உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பையின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் ஆனந்த் கோப்பைன்னு சொல்லிட்டு இவர் பேரையே வச்சிருக்கிறாங்க. அந்த கோப்பைக்கு பேரு. இவர் ஒரு தமிழ்நாட்டை இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர். விஸ்வநாதன் ஆனந்த் கோப்பை இந்திய விளையாட்டுகளுக்கான ஒரு வரலாற்று தருணத்துல ஃபைடு ஃபைடு செஸ் உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பையில இந்திய செஸ் ஜாம்பவான் விஸ்வநாதன் ஆனந்த் நினைவாக அவரோட பெயரையே அந்த கோப்பைக்கு வச்சிருக்காங்க. ஓகேவா, இவர் என்ன சாதனை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஐந்து முறை விஸ்வநாதன் ஆனந்த் விஸ்வநாதன் ஆனந்த் கப்பு இவர் ஐந்து முறை என்ன பண்ணியிருக்காரு, உலக சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் இந்த பட்டத்தை வாங்கியிருக்கிறாரு. அதனால இவருக்கு கௌரவிக்கும் வகையில் இந்த இவரோட பேர்லயே ஒரு கோப்பையை வெளியிடுறாங்க. கோவாவின் பஞ்சமில் நடைபெற்ற ஒரு இந்த விழாவில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அப்புறம் சமீபத்தில் பெயர் மாற்றம்லாம் செய்யப்பட்டது என்ன அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத் ரயில் நிலையம் சத்ரபதி சாம்பஜி நகர்னு மாற்றிருக்காங்க. அகமதாபாத் ரயில் நிலையம் அகல்யா நகர், ஸோ ஜலாலாபாத் பரசராமபுரி, ஸோ இதெல்லாம் வந்து இஸ்லாம்பூர். ஸோ இதெல்லாம் ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சுங்க, நம்ம எப்பொழுதும் பார்க்கறது தான். அடுத்து நெதர்லாந்தின் அடுத்த பிரதமராக யார் நியமிக்கப்பட உள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ராப் ஜெட்டன். ஓகேவா, ராப் ஜெட்டன் அடுத்த பிரதமராக நியமிக்கப்பட இருக்கிறாரு, நெதர்லாந்தோட அடுத்த பிரைம் மினிஸ்டரா. ஐரோப்பிய சார்பு த கட்சியை சேர்ந்த ராப் ஜெட்டன் பிரதமருக்கான வலுவான போட்டி இருக்கும்போதுல இவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. முப்பத்தி ஏழு வயதுல இவர் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இளைய பிரதமராகவும் முதல் வெளிப்படையான ஓரின சேர்க்கை ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. எல்ஜிபிடி கியூ உரிமைகள் மற்றும் கால்நடைகளுக்காக வாதாடுவதற்காக அறியப்பட்ட ராப் ஜெட்டன் இப்போதைக்கு அவர் பிரதமராக பதவியேற்க போகிறார். ஸோ இதெல்லாம் எப்பொழுதும் பார்க்கறது தான் ஒவ்வொரு நாட்டோட பிரதமர் லிஸ்ட்டு. ஓகே, ஒரு தடவை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின். பத்தாவது கொஸ்டின் என்னன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நாட்டின் மிகப்பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ விண்வெளிக்கு நிறுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரோ. ஓகே, இஸ்ரோ தான். ஸோ சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ அந்த சேட்டலைட் பேரு. அதாவது இஸ்ரோ ரீசெண்டாக இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்களே, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இந்திய விண்வெளி லட்சியங்களுக்கான ஒரு மைல்கல் சாதனையாக இந்த நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இந்திய மண்ணிலிருந்து ஏவப்பட்ட மிகப்பெரிய செயற்கைக்கோள் சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ என்ற ஒரு கம்யூனிகேஷன் சேட்டலைட் தான். எதில் இது பண்ணனா ஜிஎஸ்எல்வி எம்கே த்ரீ என்று குறிப்பிடப்படுது. ஸோ கனரக தூக்கும் ராக்கெட்டான எல்விஎம் த்ரீ எம் ஃபைவ்லேருந்து இது போயிருக்கு. ஓகே, ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து. அப்புறம் இஸ்ரோ எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. இதோட தலைமையகம் பெங்களூர்ல இருக்கு. இப்போதைக்கு அதோட தலைவர் யாரா இருக்குன்னா வி நாராயணன் இருக்கிறார். ஓகே, அடுத்து பதினொன்று, சமீபத்தில் எந்த தளம் இந்தியாவில் தொண்ணூத்தி நாலாவது ராம்சார் தளமாக மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பீகார்ல இருக்கிற கோகோபீல் லேக், கோகோபில் லேக், கோகோபில் ஏரி.
கோகோ பீல் லேக் அது வந்து ராம்சார் வெட்லாண்டு, அது இந்த லிஸ்ட்ல தொண்ணூத்தி நாலாவதா இது சேர்ந்திருக்கு. பீகாரின் கோகோபீல் ஏரியை நாட்டின் தொண்ணூத்தி நாலாவது ராம்சார் தலமாக சேர்த்திருக்காங்க. இந்திய சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஈரநில வலையமைப்புல இது உள்ள வருது. உலகளாவிய ராம்சார் மாநாட்டின் கீழ் ஈரநில பாதுகாப்பான இந்தியாவின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டிற்கு இது வந்து ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பீகார்ல இப்போது ஆறு ராம்சார் தலங்கள் இருக்கு. தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேச பிறகு மூன்றாவது இடத்துல இது இருக்கு. ஓகேவா? ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பீகார்ல இருக்கிற ஆறு ராம்சார் தலங்கள் கன்வார் ஏரி ரெண்டாயிரத்தி இருபது, நாகி பறவைகள் சரணாலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நக்தி ஏரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கோகுல் நீர்த்தேக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, உதய்பூர் ஏரி, அப்புறம் கோகுபில் ஏரி பீகார். மொத்தம் பீகார்ல ஆறு ராம்சார் தலங்கள் உள்ளது. அப்புறம் ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆய்வகத்தில் D R D O, so defence research and development லெபார்டரியில் யார் வந்து நியூ டைரக்டரா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கத்தி ராஜு. அங்கத்தி ராஜுவை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் இந்திய ஏவுகணை மேம்பாட்டு ஆய்வகத்தில் இயக்குநராக அங்கத்தி ராஜுவை பொறுப்பேற்றிருக்கிறாரு. திட எரிபொருள் குழாய் ராம்ஜெட் விது உந்து விசை தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக நிரூபித்ததில் அங்கத்தி ராஜோட முக்கிய பங்கு இருக்கு. ஓகேவா? அதாவது successful demonstration of solid fuel ducted ramjet propulsion technology, solid fuel solid fuel ramjet technology, Agni, Prithvi, P D V, mission Shakti இதெல்லாம் வந்து இவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட மிக என்னென்னலாம் அப்பாயின்மெண்ட்ஸ், முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கோ இதெல்லாம் அது. ஸோ இதெல்லாம் நம்ம டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு தடவை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.